Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துன்னு இருக்கிறது ஸ்ரீமதி கமலா குருசங்கர், செகந்திராபாத் எண்பத்தி ஏழு. தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. தொடர்ச்சி. இனி நீ இல்லை பெரியவாதான். அடுத்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மே மாசம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் பெரியவாளோட எண்பத்தி ஆறாவது ஜெயந்தி ஹூப்ளியில கொண்டாடுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. என்னுடைய ஆத்துக்காரர் குருசங்கரோட தலைமையில ஹூப்ளி தார்வார் ஜனங்களோட ஒரு கமிட்டி சேர்ந்தது. ரெட்டை நகரத்தோட முக்கிய பிரமுகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி பணம் வசூலிக்கப்பட்டது. நொடி பொழுதுல ஒரு பெரிய தொகை வசூலாயிடுத்து. பெரியவாளை வரவேற்கிறதுக்கும் ஜெயந்தி கொண்டாடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைன்னு கொடுக்கப்பட்டது. தார்வார்ல இருக்கிற பெரிய வேத விற்பன்னர் ஸ்ரீ பாலச்சந்திர சாஸ்திரியோட மேற்பார்வையில எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டது. இவரோட பெயரை நினைக்கும் போதெல்லாம் Periyava சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. எங்க கிட்ட Periyava சொல்ற, பாலச்சந்திரன்னு சொல்லணும், பாலச்சந்திர இல்ல, சந்திரனை போல நெற்றி இருக்கிறவன்னு அர்த்தமா. ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால எல்லாரும் ஸ்நானம் பண்ணி விடிய கார்த்தால பூர்ண கும்பத்தோட மங்கள வாத்தியத்தோட பெரியவாளை வரவேத்து அனுகிரகம் பெறத்துக்காக Periyava தங்கியிருந்த இடத்துக்கு போனோம். பஜனையும் நாமாவளியும் நாதஸ்வர இசையும் ஊர்வலமும் கடாக் ரோட் வழியாக புறப்பட்டு Periyava ஊருக்குள்ள அழைச்சுண்டு வரப்பட்டா. நாங்க கொஞ்ச பேர் மட்டும் ஊர்வலத்தை விட்டுட்டு Periyava இருந்த ஆத்தோட கேட்டுக்கு பக்கத்துல ஹாரத்தியோட வரவேற்கிறதுக்கு வந்துட்டோம். பெரியவாளோட குடில் எங்க காம்பவுண்டுக்கு பக்கத்துல கால்ஃப் கோர்ஸ்ல போடப்பட்டிருந்தது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் மைதானம், அதுக்கு எதிரில் ரயில்வே லைன், அதை தாண்டினா எதிர்பக்கத்துல உடுப்பி கிருஷ்ணன் கோவில், ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம். பெரிய மைதானமா இருக்கிறதுனால சிரமம் இல்லாம சமாளிக்கலான்னு நினைச்சோம். ஆனா வந்த கூட்டத்தை சமாளிக்கிறது ரொம்ப சிரமமா போச்சு. எங்க ஆத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஹனுமான் கோவில்ல ஜெயந்திக்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருந்தது. ஆயுஷ்ய ஹோமம், நவக்கிரக ஹோமம், இன்னும் பல ஹோமங்கள். நூத்தி இருபத்தி ஒன்று பிராமணர்கள் மந்திர கோஷத்தோட பண்ணது கண்கொள்ளா காட்சியா இருந்தது. தார்மீக வைதிக முறைப்படி இவரும் நானும் மடியோட பெரியவாளை வணங்கி ஊர் பிரமுகர்கள் கேட்டுண்டா மாதிரியே காரிய கர்த்தாக்களாக இருந்து நடத்த ஹனுமான் கோயிலுக்கு போனோம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டையும் தெய்வ சாநித்தியத்தையும் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சாஸ்திரோத்தமான பூஜையும் வைதிக காரியங்களும் சந்தோஷமா அங்க ஆரம்பமாச்சு. தென் இந்தியாவோட பல பாகங்கள்லேருந்து நிறைய வைதீகர்கள் வந்திருந்தா. காலையில ஆரம்பிச்ச ஹோமங்கள் முடியறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி ஆயிடுத்து. Periyava ஊர்வலமா ஹனுமான் கோவிலுக்கு அழைச்சிண்டு வரப்படுறார். கூட்டம் தாங்காம நெரிக்கிறது. ஹோம குண்டத்துக்கு எதிர்க்க ஒரு சின்ன மேடையில Periyava அமர்ந்துட்டு இருக்கா. எங்க பார்த்தாலும் ஜனங்களோட ஆரவாரம். இவரும் நானும் பூர்ணாகுதியும் போது வசோதாரை மூலமா நெய் வார்க்கிறோம். எதிர்க்கையே Periyava. அது முடிஞ்சதும் பிரசாதமும் தீர்த்தமும் எடுத்துண்டு கூட்டம் நெருக்க பெரியவாளுக்கு போய் நமஸ்காரம் பண்றோம். Periyava பிரசாதத்தை ஏத்துக்கிறா. யாரோ பெரியவாளுக்கு வில்வ மாலைய சாத்துறதுக்கு இவர்கிட்ட சொல்றா. இவர் கையில இருந்த மாலைய தானே Periyava எடுத்துக்கிறார். மறுபடியும் அதுவே எங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுறது. என்னால உடம்பெல்லாம் நடுங்க ஆனந்த கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியல. எங்களுக்கா இப்படி ஒரு பாக்கியம்? யார் செய்த புண்ணியம் இது? சாதாரணமா எவ்வளவோ பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனா உலகமே காலடியில வணங்கும் மகானுக்கு மரியாதை பண்றதுக்கு எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சதே, அதை என்னன்னு சொல்றது? ஏதோ பூர்வ ஜன்ம பூஜா பலன்தான். பகவானே, இந்த ஜன்மால எங்களை உத்தமர்களாக்கி ஜென்ம ஜன்மத்துக்கும் இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்கணுங்கிறது தான் எங்களுக்கு வேண்டிக்க தோன்றது. Periyava பிரசாதம் கையில கிடைச்ச உடனேயே அங்க இருந்த பெண்மணிகள் எல்லாரும் எங்க காலை தொட்டு, நீங்க எவ்வளவு பாக்கியசாலிகள், வாய்க்கு வாய் அத்தனை பேரும் சொன்னா. நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழுதே அழுதுட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு இருபத்தி ஏழு சுமங்கலிகளுக்கு புடவை ரவிக்கையும் கன்யா பூஜையில கன்யா பெண்களுக்கு பாவாடையும் கொடுக்கப்பட்டது. எல்லாம் முடிஞ்சு நாங்க ஆகாரம் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆயிடுத்து. அதுக்குள்ள Periyava அங்கேருந்து புறப்பட்டு, நாங்க வந்த வழி ரொம்ப அசுத்தம், Periyava அந்த வழியில வரக்கூடாதுன்னு எதை நினைச்சுட்டு இருந்தோமோ அதே வழியாக குடிலுக்கு வந்துட்டா. தொடரும் Periyava சரணம்.